Let the world hear his word.
அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. வெளிப்படுத்தல் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஒருமுறை வயலின் இசை மேதை ஃபிரிட்ஸ் கிரைஸ்லர் ஜெர்மனியிலிருந்து ஒரு இசை கச்சேரி நடத்துவதற்காக லண்டன் செல்ல நேர்ந்தது. போட் வருவதற்காக அவர் காத்திருந்தார். லண்டன் செல்ல இருந்த போட் வருவதற்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் என்று அவருக்கு சொல்லப்பட்டது. எனவே அந்த ஒரு மணி நேரத்தில் அங்கிருந்த ஒரு இசைக்கருவிகள் விற்கும் கடைக்கு சென்று பார்த்துவிட்டு வரலாம் என்று அங்கே சென்றார். போகும்போது தன்னுடைய வயலினை கையில் எடுத்துக்கொண்டு சென்றார். அந்த கடையின் உரிமையாளர் கிரைஸ்லர் தன்னுடைய கையில் வைத்திருந்த வயலினை தன்னிடம் காட்டும்படி சொன்னார். அதில் ஃபிரிட்ஸ் கிரைஸ்லர் என்று எழுதப்பட்டிருந்தது. இது ஃபிரிட்ஸ் கிரைஸ்லரின் வயலின் அல்லவா, இது எப்படி உங்களிடம் வந்தது என்று சொல்லிக்கொண்டே போலீசுக்கு போன் செய்து விட்டார். உடனடியாக போலீஸ்காரர்கள் அந்த கடைக்கு வந்தார்கள். வந்தவர்கள், நாங்கள் உன்னை கைது செய்ய வந்திருக்கிறோம் என்றார்கள். அதற்கு அவர் எதற்காக என்று கேட்டார். நீ ஃபிரிட்ஸ் கிரைஸ்லரின் வயலினை கையில் வைத்திருக்கிறாய் அல்லவா, அதற்காகத்தான் என்று சொன்னார்கள். அதற்கு அவர், நான் தான் ஃபிரிட்ஸ் கிரைஸ்லர் என்றார். அதை கேட்ட அந்த போலீஸ்காரர், நீ எங்களை ஏமாற்றிவிட முடியாது என்றார். அதற்குள்ளாக போட் கிளம்பும் நேரம் வந்தது. அவர்களிடம் விளக்கி பேசுவதற்கான தருணம் அவருக்கு கிடைக்கவில்லை. எனவே ஃபிரிட்ஸ் கிரைஸ்லர் போலீசிடமிருந்து தன்னுடைய வயலினை கேட்டு வாங்கினார். தான் வாசித்த இசைகளில் அநேகரின் உள்ளம் கவர்ந்த ஒரு இசையை வாசித்து காட்டினார். பின்பு அவர் அந்த போலீஸ்காரர்களிடம், இப்பொழுதாவது நீங்கள் நான் தான் ஃபிரிட்ஸ் கிரைஸ்லர் என்று நம்புகிறீர்களா? உங்களுக்கு திருப்திதானே என்று கேட்டார். அதற்கு அந்த போலீஸ்காரர்கள், ஆம், இப்பொழுது எங்களுக்கு திருப்திதான், நீங்கள் தான் ஃபிரிட்ஸ் கிரைஸ்லர் என்று அவரிடம் அந்த வயலினை கொடுத்து சென்றார்கள். ஆம் பிரியமானவர்களே, ஃபிரிட்ஸ் கிரைஸ்லர் தன்னுடைய செய்கையால் தான் ஒரு திருடன் அல்ல, தன் கையில் இருந்த வயலினுக்கு தான் தான் சொந்தக்காரர் என்று நிரூபித்து காட்டினார். நாம் யார் என்பதை நம்முடைய செய்கைகள் தான் வெளிப்படுத்தும், அவைகள்தான் நம்மை நிரூபிக்கும். தரியு ராஜாவின் காலத்தில் தானியேலுக்கு விரோதமாக சில அதிகாரிகள் எழும்பினார்கள். தானியேலை எப்படியாவது குற்றப்படுத்திவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் முடியவில்லை. எனவே அவருடைய தேவனுக்கடுத்த காரியத்தில் அவரை குற்றம் பிடிக்க முகாந்திரம் தேடினார்கள். அதன்படி தரியு ராஜாவிடமன்றி வேறு ஒருவரிடமும் விண்ணப்பம் பண்ணக்கூடாது, மீறினால் அவர்கள் சிங்கக்கெபியிலே போடப்படுவார்கள் என்று கட்டளை பிறப்பித்தார்கள். தானியேல் இதை அறிந்திருந்தும் தன்னுடைய வழக்கத்தின்படியே எருசலேமுக்கு நேராக தன் பலகணிகள் திறந்திருக்க தினமும் மூன்று வேளையும் தேவனை ஸ்தோத்தரித்து ஜெபித்தார். தான் மனிதருக்கு பயப்படாமல் தேவனுக்கு பயப்படுகிறவர் என்று தன்னுடைய செய்கைகளால் நிரூபித்தார். தேவனும் தானியேலை விட்டுக் கொடுக்கவில்லை. சிங்கங்களின் வாயை தேவன் கட்டி போட்டார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய செய்கைகளும் நம்மை யார் என்று வெளிப்படுத்தட்டும். அவைகளின் மூலம் தேவநாமம் மகிமைப்படட்டும். அவனவனுக்கு தேவன் அளிக்கும் பலன் அவரோடே கூட வருகிறது. God bless you. Have a good day.